வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில நம்ம கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கன்னியாகுமரி தொகுதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மாறுபட்ட தொகுதி. அது வந்து எப்பயுமே தேசிய சிந்தனை கொண்டவங்க. ஏன்னா கேரளா பேஸ்டு அரசியல் அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியிலுமே இந்த மாதிரி இல்லை. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் ரெண்டு பேருமே என்னுடைய client. So Vijay Vasanth sir, அவங்க அப்பா ஒருத்தர் நான் சந்திச்சிருக்கேன். ஸோ அவர் கூட தமிழ்னு ஒரு ஆங்கர் இருப்பார். அவர் வந்து அவங்க ரொம்ப ரிலேட்டிவ், அவங்க சித்தப்பா பையன் நினைக்கிறேன், அந்த மாலை முரசுல இருப்பார். ஸோ இப்போ கூட பக்கமாக ரீசெண்டாக வெற்றி கொடி வெற்றி கடி கட்டுன்னு சொல்லி வசந்த் அவங்க அப்பா வந்து வசந்தகுமார் சார் வந்து ஒரு புக் எழுதினார். ஒரு தடவை எனக்கு அது கொடுத்தாங்க. அது உங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா பேட்டையில் காந்தி ஆதிசெல்வன் தெருவில் தான் என்னோட சொந்த வீடு இருக்கு. அதில் லாக்டவுன் டைமில் ஒரு தடவை ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைய மழை பெய்யும் போது எல்லாம் அந்த புஸ்தகத்தில் பட்டு கரையை அரிச்சு அந்த புஸ்தகம் வீணாக போயிடுச்சு. திரும்ப நானும் அதை ட்ரை பண்ணால் நெட்லையும் கிடைக்கல. சென்னை போனப்போ வசந்தன் கிளைகள்லையும் கேட்டேன், இல்லை. அவர் இருந்த வரைக்கும் கிடைச்சிது. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அது கிடைக்கல. அப்புறம் அவர் மாலை முரசுல இருக்கக்கூடிய ஆங்கர் தமிழ்கிட்ட கூப்பிட்டு, அண்ணா அந்த மாதிரி அவர் கனெக்ட் கனெக்ட் பண்ண முடியலண்ணா, நீ ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னொடனே கூப்பிட்டு பாலாஜி கேட்டோன்னே இந்தான்னு சொல்லி காசு கூட வாங்கல, ஃப்ரீயாகவே புக்கு எனக்கு ரெண்டு மூணு பாகத்தையும் ரெண்டு பாகத்தையும் அனுப்பி விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழ் அண்ணா எனக்கு ரொம்ப பழக்கம். ஸோ அவருடைய அண்ணார் பையன் தான் அவர். ஸோ வசந்த் அவர்கள். ஸோ பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாவும் என்னுடைய கிளைண்ட்டு. நிறைய ரெண்டு மூணு தடவை ஒரு ஜாதகம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த தொகுதியில் நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் மேலே ஆட்சி அமைக்கும் போது இவர் ஜெயிச்சா மத்திய அமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படிதான் அரசியல் நானும் நினைச்சேன். ஸோ ரெண்டு கண்ணுமே எனக்கு வேண்டப்பட்டவங்க. பட் ஜாதகத்தில் யார் ஜெயிப்பாங்கன்னு இருக்குதோ அவங்க தானே ஜெயிப்பாங்க. நமக்கு வேண்டப்பட்டவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும், கன்னியாகுமரி தொகுதி பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மொத்தம் கன்னியாகுமரி தொகுதி பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதுல விஜய் வசந்த் அவர்கள் விஜய் வசந்த் அவர்கள் நிற்கிறாரு. ஸோ கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் விஜய் வசந்த் அவர்கள் நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் சார், முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர். திராவிட முன்னேற்ற சாரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பசிலியான் நஸ்ரேத் நஸ்ரேத் பசிலியான் அப்படின்றவர் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மரியா ஜெனிஃபர் அவர்கள் சகோதரி அவங்க நிற்கிறாங்க. ஸோ இந்த நான்கு பேருக்குள்ளதான் போட்டி என்னுடைய ஆராய்ச்சி படி. ஸோ இந்த மூன்று பேருடைய ஜாதகத்தை மட்டும் தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம். ஸோ இது என்னன்னா, இவர் விஜய் வசந்த் அண்ணாவுடைய ஜாதகமே எங்கிட்ட இருக்கு, பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாவுடைய ஜாதகம் இருக்கு. ரெண்டு பேரோட ஜாதகம் கிடைக்கும், இவருடைய ஜாதகம் என்கிட்ட இல்லை. அதை வந்து நம்ம ஒரு பத்திர பிரமாணம், ஸோ ஃபார்ம் டுவெண்ட்டி செவன் upload பண்ணும்போது அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு அதெல்லாம் கிடைக்கும். அந்த தகவல் அடிப்படையில் தான் கணிக்கப்பட்டது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் போட்டின்றது பொறுத்த வரைக்கும் இவருக்கும் இவருக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாவுக்கும் விஜய் வசந்த் அண்ணாவுக்கும் தான். ஸோ ஜாதகத்துக்கு வாங்க. விஜய் வசந்த் அண்ணா ஜாதகம், விஜய் வசந்த் அண்ணாவோட ஜாதகம் பார்க்கும்பொழுது ஆஹ் இருபது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காலை பதினோரு மணிக்கு நா பத்து இருபதுக்கு நாகர்கோயிலில் பிறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இந்த மேலே ஃபுல்லாக வந்துருங்க மக நட்சத்திரம். ஸோ மக நட்சத்திரம் சிம்மராசி இவருக்கு. இவருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். லக்கணத்தில் சுக்கிரன் ராகு, மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஐந்தாம் இடத்தில் சனி, ஆறாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் கேது. ஸோ ராகு கேது சர்வதோஷம் கொண்ட ஒரு ஜாதகம். பதினோராம் இடத்துல புதன், பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஸோ இந்த ஜாதகத்துல சர்வ தோஷம் இருக்கிற ஜாதகம் சுக்கிரனோட இருந்தது. இந்த சுக்கிரன் வந்து இங்கேயோ இங்கேயோ வேற எங்கேயா இருந்தாருன்னா இவர் சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பத்து படம் பாஞ்சு படம் நிறைய நடிச்சு ஒரு சினிமாலேயே ஒரு மிகப்பெரிய பாப்புலர் ஆயிருக்கலாம். பட் இந்த சுக்கிரன் வந்து ராகு கூட இருந்ததுனால அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு படம் தான் நடிச்சிருக்காரு நினைக்கிறேன், கம்மி படம் தான் நடிச்சிருக்காரு. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு சம்பந்தப்பட்டது தான் நடிச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஜாதகத்துல செவ்வாய் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, சூரியனோட சேர்ந்துருக்கு. ஸோ செவ்வாய் சூரியனோட சேர்ந்துருக்கு. செவ்வாய் அப்படின்றது விளையாட்டு கிரகம், புதன் அப்படின்றது கிரிக்கெட். ஸோ இது எல்லாமே சுக்கிரனோட தொடர்பு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், ராகு கூட சேர்ந்துருக்காரு. ஸோ திருவாதிரை, சுக்கிரன், சுக்கிரன் சந்திரன். ஸோ இந்த அமைப்பு இருக்கு. ஸோ இந்த ஜாதகத்தை படி பார்க்கும் பொழுது தசாபுத்தி வாங்க, இவர் எதுங்க வேண்டாம். ஸோ இந்த ஜாதகத்துல பஞ்சமகா புருஷ யோகம் என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் ராகு கேது தவிர்த்த மற்ற இருக்கக்கூடிய அஞ்சு கிரகங்கள் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்த்தா இங்க குரு செவ்வாயை பார்க்கிறார், செவ்வாயை குரு பார்க்கிறார். நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னு நம்பர் ரெண்டு சனி புதனை பார்க்கிறார், புதன் சனியை பார்க்கிறார், நம்பர் ரெண்டு. ஸோ அடுத்து குரு பகவான் தனது சாரி சனி பகவான் மூன்றாம் பார்வையாக கேது பார்க்கிறார். சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்து கேதுவை பார்த்தாலோ அல்லது சனி பகவான் உச்சமடைந்து கேது, இந்த ஜாதகத்துல சனி பகவான் உச்சம். ஸோ உச்சமடைந்த சனி பகவான் தான் புதனை பார்க்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உச்சமடைந்த சனி பகவான் தான் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டையும் பார்க்கிறாரு. சாரி லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டையும் பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு அம்சமான அமைப்பு. ஸோ இந்த ஜாதகத்துல உச்சமடைந்த சனி பகவான் கேதுவை பார்க்கிறாரு. இப்போ இந்த சனி பகவான் கோச்சாரத்துல இங்க இருக்காரு, குரு பகவான் கோச்சாரத்துல செவ்வாய் மேல இருக்காரு. சூரியன் அப்படின்றது அதிகாரம், அதே இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. ஸோ சூரியன் மேல குரு போனாலே அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு ஸ்கூல் பையன் வந்து சூரியன் மேல குரு போகும்போது அது ஜனதாகால ஜனதாகால சூரியன் மேல கோச்சார குரு போனா அவன் லீடரா வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம் உண்டு. ஸோ நல்லா அவர் அங்கீகரிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல கோச்சாரமே இவருக்கு சாதகமா இருக்கு. தசா புத்தி வாங்க, இவருக்கு தசை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்குது. ஸோ செவ்வாய் மேல மேல போச்சு. ஆ ஆ ஸ்டார்ட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஜானுடைய அப்பா நின்று போட்டிட்டு வெற்றி பெறார். ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைம்ல கோவிட்ல இவர் நிவாரண பணி வழங்கும் போது டைரக்டா பண்ணி அதில் கோவிட் ஒட்டி அவருக்கு ஏஜ்ல ஏகமே அவர் கொஞ்சம் ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்ததுனால இறந்துட்டாரு. ஸோ அதற்கப்புறம் அவருடைய இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வெற்றி பெற்றார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடக்கக்கூடிய புத்தி கேது புத்தி அஞ்சு நாலு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது புத்தி நடக்குது. திரும்ப ஜாதகத்துக்கு வாங்க. ஸோ செவ்வாய் திசையில கேது புத்தி. இந்த ஜாதகத்துல செவ்வாய் பஞ்சமகா புருஷ யோகத்துல செவ்வாய், அதாவது ஒரு ஜாதகத்துல வெற்றி பெறக்கூடிய பலமான அமைப்புல செவ்வாய் பலமா இருக்கு. ஸோ ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் வந்து லக்கணத்துல இருக்கார். லக்கணத்தில் புதனும் குருவும் திக்பலம். லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி திக்பலம். லக்கணத்துக்கு பத்துல சூரியனும் செவ்வாயும் திக்பலம். ஸோ இந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டில் உச்சமடைகின்ற சனி பகவான் உச்சம் பெறுகிறார். சசயோகத்தை கொடுத்து அவர் கேதுவை பார்க்கிறார், கேதுவை பார்க்கிறார். ஸோ அப்ப இங்க இருக்கிற செவ்வாய் எட்டாம் பார்வையா கேதுவை பார்க்கிறார். செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை உண்டு, அவர் கேதுவை பார்க்கிறார். செவ்வாய் தசையில் கேது புத்தி. ஸோ இப்போ இது இந்த சனி வந்து இங்க இல்லை அப்படின்னா இவருக்கு வந்து வெற்றி வாய்ப்புன்றது ரொம்ப கம்மியா இருந்திருக்கும். ஸோ இவருக்கான வெற்றி வாய்ப்புன்றது கம்மியா இருந்திருக்கும். ஆனா இந்த சனி பகவான் உச்சமடைந்து உச்சமடைந்து இங்க பார்க்கிறார், அது ஒரு பிளஸ். மேலும் குரு பகவான் கோச்சாரத்துல சூரியனை போய் தொடுறாரு. இது வந்து ஒரு அமைப்பு இவருக்கு நல்ல பிரகாசமா இருக்கு. நெக்ஸ்ட் பொன்னாரண்ணா ஜாதகம். நெக்ஸ்ட் பொன்னாராவோட பொன்னாரண்ணாவோட டேட்டா பர்த் ஒன்னு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதிகாலை நான்கு மணிக்கு கன்னியாகுமரியில பிறந்தாரு. பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாகம். ஸோ அண்ணனோட ஜாதகம் பரணி நட்சத்திரம் மேச ராசி. ஸோ லக்கணமா அண்ணா மேச லக்கணம். ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவரோட ஜாதகம் காலை பத்து இருபத்தி ரெண்டு காலை பத்து இருபத்தி ரெண்டுக்கு பிறந்திருக்கார். ஸோ மேஷ லக்கணம், மேஷ ராசி, பரணி நட்சத்திரம். ஸோ இவரோட ஜாதகத்துல இவர் மந்திரியா இருந்தார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் வெற்றி பெற்ற மந்திரியானார். அதற்கெல்லாம் காரணமான கிரகம் என்னன்னு பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் லக்கணத்தில் சந்திரன், ஐந்தாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் சுக்கிரன், பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் குரு. ஸோ இவருடைய ஜாதகத்துல இந்த ராகு கேது பலமா இருந்திருக்கு. நீங்க நினைக்கலாம் இது பாதகஸ்தானம், அப்படி கிடையாது. எப்பயுமே பாதகஸ்தானத்துல அதிபதி மறைஞ்சாங்கன்னா இந்த ஜாதகத்துல மறைஞ்சிட்டாரு ஆறாம் இடத்துல. மறையும் பொழுது அவர் சுப பலனை தான் கொடுப்பார். ஸோ அந்த டைம்ல இவர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கார், மந்திரி ஆயிருக்கார், ரெண்டு முறை மந்திரி அமைச்சிருக்கார், ரெண்டு முறை ஜெயிச்சா ரெண்டு முறையுமே மந்திரி ஆயிருக்கார். ஸோ இதுதான் ஒரு பிரதம் பிரமாதம். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கோச்சாரத்துல லக்கணத்துல இருந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. லக்கணத்துல இருந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. லக்கணத்துக்கு இந்த பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப பதினோராம் இடம் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டாரு. லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்துல சனி பகவான் வந்துட்டாரு. சோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இப்ப இந்த ஜாதகத்துல பஞ்சமகா புருஷம் எப்படி வேலை செய்யுதுன்னா குரு சனியை பார்க்கிறார், சனியை குருவை பார்க்கிறார். நம்பர் ஒண்ணு நம்பர் ஒண்ணு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து சனியோட வீட்டுல இருக்காரு. இங்க சனி நீசம் அடைகின்றது. சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு பத்துல இருக்கார், இங்க சனி நீசம் அடைகின்ற வீட்டுல. அதே மாதிரி லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கு. சோ இது ஒரு நல்ல அமைப்பு. இங்க பரிவர்த்தனை இருக்கு. புதனோட வீட்டுல சனியும் சனியோட வீட்டுல புதனும் இருக்கு. சோ அப்ப புதன் இங்க இருக்கிற புதன் இங்க வந்து மூலத்திரி மூலத்திரிகோணம் அடைஞ்சு ஆட்சி பெறுகிறார். இங்க இருக்க சனி திரும்ப இங்க மூலத்திரிகோணம் வருது. ஒருவேளை புதன் இங்க இருந்திருந்தா இவர் மந்திரியா இருக்க மாட்டார், எம்பியா தான் இருப்பாரு. நம்ம அண்ணா சிபிஆர் அண்ணா மாதிரி. இவர் மந்திரியானதுக்கான காரணம் என்னன்னா பரிவர்த்தனை அடைகின்ற புதன். இப்ப ஒருவேளை இங்க சனி இருந்தா புதன் இங்கதான் இருக்கும், ஆட்சி தான் பெறும், மூலத்திரிகோணம் முடியாது. ஆனா இங்க இருக்கிறது இங்க போயிடுச்சு. ரெண்டாவது மறைவு ஸ்தானத்துல புதன் வந்து மூலத்திரிகோணம் அடையும் பொழுது அவங்க கிளீனிங்ல சைன் பண்ணுவாங்கன்னு ஒரு பழமொழி. பல்லக்கில் போவாங்க. இந்த காலத்துல பல்லக்கா தூக்கிட்டு போவாங்க முடியாது. அதனால விஐபி கார்ல போவாங்க, முன்னாடி ஒரு எஸ்கேட் போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த புதன் இங்க வந்துட்டாரு. ஸோ இந்த புதன் அதே மாதிரி இங்க புதன் சூரியன் மறுபடியும் இங்க வராரு. ஸோ இங்க இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் மூலத்திரிகோணம் அடைஞ்சு மூன்றாம் பார்வையா லக்கணத்தை பார்க்கறாரு, பத்தாம் பார்வையா லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறாரு. ஸோ இந்த அமைப்புனாலதான் இவர் வெற்றி பெற்றார். சரி, அதெல்லாம் ரைட்டு. இப்ப ஜெயிப்பாரா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிப்பாரா? தசா புத்தி வாங்க. ஆ போயிடலாம். ஸோ தசா புத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி தசையில புதன் புத்தி, சனி தசையில புதன் புத்தி. ஆ இதுங்க போயிடுச்சு. கிட்ட வந்துட்டு ஸ்கிரால் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் சனி தசை, அதுல புதன் புத்தி நடக்குது. ஸோ இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புதன் புத்தி. சனியில புத்தி புதன் மேல வாங்க மறுபடியும். ஸோ இப்ப இந்த சனியில புதன் இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, சனியும் புதனும் பரிவர்த்தனை. அதனாலதான் இவருக்கு சீட்டே கிடைச்சது. ஒருவேளை இந்த சனி புதன் பரிவர்த்தனை இல்லை என்றால் இவருக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கே கஷ்டமா இருந்திருக்கும். இங்க இருக்க புதன் திரும்ப இங்க போயிடுச்சா, திரும்ப இங்க இருக்கிற சனி இங்க வந்துருச்சு. அப்பா இவர் பலமா தான் இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா கோச்சாரத்துலயும் சனி பகவான் அங்க இருக்காரு, அதான் பிரச்சனை. இப்ப கோச்சாரத்துல ஒருவேளை சனி பகவான் இங்க இருக்கும்போது எலெக்ஷன் வந்திருந்தாலோ, அல்லது இன்னும் ஒரு நாற்பது நாள் கழிச்சு வக்கரமா வர்றாரு சனி, அந்த டைம்ல எலெக்ஷன் வந்திருந்தாலோ இவர் உறுதியாக அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று அமைச்சர் ஆவார்ன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அங்க ஊருக்குள்ள கேன்வாஸே அப்படிதான் போயிட்டு இருக்கு. அண்ணன் ஜெயிச்சா கண்டிப்பா மந்திரி அப்படின்ற ஒரு முழக்கம் தான் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கோச்சாரத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு இதே இடத்துல போறாரு, குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போறாரு, ராகு கேது பன்னெண்டுல மறையுது. சோ ராகு பகவான் குரு மேல போறதுனால இவருக்கு அங்க லோக்கல்ல சில உள்ளடி வேலைகள், அங்க இருக்கவங்க சரியா வேலை செய்யாம, அங்க இவங்க சார்பான ஆளுங்களே சரியான ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்றது தான் காட்டுது. எப்பயுமே குரு மேல ராகு போகும்போது தான் குடும்பத்துல இருக்கவங்களே நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றது, குடும்பத்துல இருக்கவங்களே நமக்கு எதிரான மனப்பான்மைக்கு போறது. ஸோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நெக்ஸ்ட் அண்ணன் திரு வசந்தகுமார் அவர்களுடைய புதல்வன் திரு விஜய் வசந்த் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு அண்ணனுக்கு வாழ்த்துக்களை கூறுவதும் பாராட்டுகளை தெரிவிப்பதும் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. ஸோ என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சிப்படி திரு வசந்தகுமார் அவர்களுடைய மகன் திரு விஜய் வசந்த் அவர்கள் தான் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார். ரொம்ப க்ளோஸா தான் போகும். ஏன்னா பொன்னார் அண்ணாவுக்கு ரெண்டு பரிவர்த்தனை இருக்கிறதுனால ஒரு பத்து பர்சன்ட் வெற்றி கூட பெறுவார்னு சொல்லலாம். பட் கோச்சாரத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவர் தான் கை வாங்கி இருக்கிறது. ஸோ என்னுடைய ஆராய்ச்சி கணிப்பின்படி திரு வசந்த் அவர்கள் வெற்றி பெறுவார், விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதுதான் கணிப்பு. ஸோ இந்த கன்னியாகுமரி மக்கள் யாராவது உங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ அரசியல்ல அதிகமான ஆர்வம் கொண்ட நபர்கள், அரசியல்ல கட்சியில ஏதாவது இருக்கீங்க அப்படின்னா இந்த தொகுதிகளில் யார் யார் ஜெயிப்பாங்கன்றதை நீங்க ஆர்வமா பாக்குறீங்க. நீங்க தான் கட்சியில இருக்கீங்க, நீங்க நாளைக்கு எம்பி எம்எல்ஏ அட்லீஸ்ட் கவுன்சிலர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா உங்க ஜாதகத்துல கையில் எடுத்துட்டு இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகக்கோப்பை வரைக்கும் நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க ஜாதகம் அரசியல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டா, ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டா, மேயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டா, மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, எம்பி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா, மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டா, எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகம் ஒருத்துன்றதை இப்படி அதாவது அரசியல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு விதிகள் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு விதிகளா ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி வீடியோ நான் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து போடுறேன். ஸோ அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே பதினாறுல நான் ரஜினி அவர்களுடைய அரசியல் போட்டு பத்தி போட்டேன். அது ரெண்டாயிரத்தி இருபதுல அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி நடந்தது. அந்த மாதிரி விஜய் அவர்களை பற்றி வீடியோ போட போறேன் ஆகஸ்ட் மாதம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நான் விருப்பம் இருக்கவங்க இது வரைக்கும் இந்த வீடியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா கீழே இருக்க பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததாக குரு பயிற்சி வீடியோ உங்களுக்கு வரும், மற்ற அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ வரும். நன்றி, வணக்கம். இது எந்த வகையிலுமே விஜய் அண்ணா வசந்த் அண்ணாவுக்கு ஒரு ஆதரவான வீடியோ கிடையாது. அப்படி போடுறதா இருந்தா நான் எலெக்ஷனுக்கு மட்டும் தான் போட்டுக்கணும். இது ஜஸ்ட் என்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கான வீடியோ மட்டும்தான். ஸோ எந்த வகையிலையும் கட்சி சார்ந்த நபரை நான் பார்க்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.